வணக்கம் நண்பர்களே. தவெகவோட அரசியல் ஆலோசகராக செயல்பட்டு வந்த திரு prasantkishore அவர்கள் அந்த பொறுப்பிலிருந்து தற்காலிகமாக விலகுவதா செய்திகளை சமூக வலைதளங்களில் பார்க்க முடியுது. பீகார் சட்டமன்ற தேர்தல் பணிகளுக்காக அவர் இந்த முடிவை எடுத்ததாகவும் தவெகவுக்காக ஆலோசகராக இருப்பதை பற்றி நவம்பர் மாதத்தில் முடிவு செய்கிறதாகவும் செய்திகள் பரவுது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த தவெகவோட 2ஆம் ஆண்டு விழாவில் கலந்துக்கிட்ட திரு prasantkishore அவர்கள் கடந்த 35 ஆண்டு கால அரசியல்ல vijay புதிய மாற்றத்தை ஏற்படுத்த உள்ளார், தவெக தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும், 2026 சட்டமன்ற தேர்தலில் vijay தனித்து நின்று ஆட்சியை பிடிப்பார்னு சொல்லியிருந்தார். பாஜக, ஜேடியு, ஐஎன்சி, திமுக, திரிணாமுல் காங்கிரஸ்னு பல கட்சிகளுக்கு பல்வேறு தேர்தல்களில் வியூகம் வகுத்து கொடுத்தவர் திரு prasantkishore அவர்கள். குறிப்பாக சொல்லணும்னா 2013ஆம் ஆண்டில் தற்போது இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்காக ஒரு புதுமையான சந்தைப்படுத்துதல் மற்றும் விளம்பர பிரச்சாரத்தை உருவாக்கிய பெருமை இவரையே சாரும். 2021 tamilnadu சட்டமன்ற தேர்தலையும் திமுகவுக்கு ஆலோசகராக இருந்தார். பல கட்சிகளுக்கு ஆலோசனை சொல்லி சொல்லி கடைசியா 2024 அவரே சொந்தமா பீகார்ல ஒரு கட்சியை துவங்கியிருக்காரு. இப்படி அரசியல் வியூக வகுத்தல்ல பல வெற்றிகளை சந்திச்ச ஒருவர் தவெகவுக்கு கிடைச்சது தவெகவோட கள நகர்வுகளுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. ஆனா திரு prasantkishoreோட இந்த திடீர் அறிவிப்பு நடிகர் திரு vijay அவர்களுக்கு அரசியல்ல எதிர்பாராத ஒரு சிக்கலை உருவாக்கி இருக்கு. தவெகவோட கள நகர்வுகள் வரும் நாட்கள்ல எப்படி இருக்குங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா நாம் தமிழர் கட்சியோட இருந்த நெருக்கத்தை கொள்கை முரணால முறியடிச்சதுனாலையும் அதிமுக உள்ளிட்ட வேறு எந்த கட்சியோடையும் இதுவரை கூட்டணி எதுவும் முடிவாகாததாலையும் தேர்தல் நெருங்க நெருங்க தவெக தெளிவில்லாத ஒரு நெருக்கடியான சூழலை நோக்கித்தான் நகர்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்னு சந்தேகமா இருக்கு. நன்றி.